Welcome leaders and new members. Web3 world YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Hamster new update என்ன என்று பார்க்க போகிறோம். Hamster exchange வந்து காயின் லான்ச் பண்ணிட்டாங்க, ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது வந்து சீசன் 2 வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏர்ட்ராப்புக்கு வந்து பல மாதங்களாக பலர் உழைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஓகே, நீங்களும் இருப்பீங்க. எக்ஸ்சேஞ்சுக்கு கொடுத்தவங்க கனெக்ட் பண்ணுவாங்க, எக்ஸ்சேஞ்சில் ரிசீவ் ஆகிடுச்சு. வேலெட்டு, டோன் கீப்பர் வேலெட்டு, டெலிகிராம் வேலெட்டு கொடுத்தவங்க உங்கள் வேலெட்டுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ நியூ அப்டேட்டில் பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம். சீசன் 2, சீசன் 1ல் ஒர்க் பண்ணவங்களுக்கு கீழே பாருங்கள், எக்ஸ்சேஞ்சு, ப்ளே கிரவுண்டு, ஏர்ட்ராப்னு இருக்குது. ஏர்ட்ராப் டச் பண்ணிங்கன்னா சீசன் 1ல் ஒர்க் பண்ணவங்களுக்கு கூறிய வருமானம் டோட்டல் Hamster 813 கொடுத்துருக்காங்க coins. Transferred to Binance, Binance எக்ஸ்சேஞ்சுக்கு வந்தது 717. வெஸ்டிங் 95. அடுத்து 3 மாதத்துக்கு பிறகு அது வித்ட்ரால் பண்ணி எடுக்கலாம் வெஸ்டிங். ஸோ இதுதான் இன்றைய திட்டங்கள். 717 வந்து எக்ஸ்சேஞ்சுக்கு பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சு கொடுத்ததுனால பினான்ஸ் எக்ஸ்சேஞ்சில் ரிசீவ் ஆகிடுச்சு. கீழே பாருங்கள், உங்களுக்கு ஆம்ஸ்டர்னு போட்டு Hamster கம்போர்ட் 717.89. இன்றைய டாலர் வந்து 5.12 USDT. இந்திய பணத்தில் ஒரு 500 ரூபா நியரஸ்ட்டு கிடைக்கும். ரொம்ப கம்மியாக கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா இங்கே வருமான வாய்ப்புன்றது அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ எல்லாமே இந்த நம்பரை பார்த்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி காயின்ஸ் வந்து கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் வருமானம் கிடையாது. இது இல்லாமல் கீழே பாருங்கள், உங்களுக்கு பேசிவ் இன்கம் 552 கொடுத்துருக்காங்க, .70ல் இருக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து தினம் அல்லது வாரம் அல்லது மாதம் மாதம் கொடுக்கலாம். எக்ஸாம்பிள், மாதம் ஒரு முறை இந்த passive income. Passive income meanings செயலற்ற வருமானம், உழைக்காமல் வரக்கூடிய வருமானம். 552 காயின்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இன்றைக்கி ரேட்டு 1 ரூபா போயிட்டுருக்கு. இதே வந்து காயினுடைய மதிப்பு வந்து ஜஸ்ட் ஒரு 10 ரூபா வரும்போது மாதம் 5520 ரூபா எடுக்கலாம். இதே 20 ரூபா வரும்போது 11,040 ரூபா எடுக்கலாம். 50 ரூபா ஒரு காயின் வரும்போது 27,600 ரூபா மாதம் மாதம் கிடைக்கும் பேசிவ் இன்கமாக. இதே $1 நியரஸ்ட் 100 ரூபா கிடை வரும்போது ஒரு காயினுடைய மதிப்பு 55,200 ரூபா உழைப்பற்ற வருமானமாக மாதம் மாதம் வந்து கொண்டே இருக்கும். ஓகேங்களா? இதுக்காக தான் நாம் இந்த ஹாம்ஸ்டரில் உழைத்து கொண்டு இருந்தோம். ஸோ நீங்கள் எவ்வளோ உழைத்தீங்களோ உங்கள் உழைப்புக்கேற்ற பேசிவ் இன்கம் வந்திருக்கும். இந்த வருமானம் எப்போ சார் கிடைக்கும் அப்படின்னா, ஸோ காயினோட ரேட்டு அது 3 மாதத்துக்கு பிறகு அல்லது 4 மாதம் அல்லது அடுத்த வருடம் கூட காயினுடைய ரேட்டு 100 ரூபா வந்தால் கூட மாதம் 55,200 ரூபா கிடைக்கும். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ வந்திருந்தாலும் ஸோ ஃபீல் பண்ணாதீங்க கம்மியாக வந்திருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு முன்பே மார்க்கெட்டுக்குள்ளே வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்தது. ஸோ நான் வந்து ஜஸ்ட் ஒரு 66 நாள் தான் ஒர்க் பண்ணேன், அதுக்கு இவ்வளோ இன்கம். இது மட்டும் வருமானம் கிடையாது லீடர்ஸ். இதை தாண்டி என்ன வருமானம் அப்படின்னா இந்த மெமரிஸ்னு இருக்குது பாருங்கள். ஸோ ரைட் சைடில் மேலே பாருங்கள், அந்த மெமரிஸை டச் பண்ணிங்கன்னா கீழே நெக்ஸ்ட்னு இருக்குது, டச் பண்ணுங்கள். 66 நாள் இதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ 1284 கார்டு வந்து அப்கிரேடு. கார்டு மீனிங்ஸ் NFT card தான் அது சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ கைன்ஸ் வந்து ரிசீவ் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு கொடுங்க. ஸோ சீசன் 1ல் வேலை செஞ்சது மேலே பாருங்கள், ஹாம்ஸ்டர் காம்போர்ட்னு இருக்குது. அந்த ஹாம்ஸ்டருடைய பொம்மை பக்கத்தில் மூர்த்தி ஏ சிஓன்னு இருக்குது. இவங்க ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தினக்கூலி அல்ல, நீங்கள் ஒரு சிஓ. இப்போ உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்கள் பேர் போட்டு ப்ராக்கெட்டில் சிஓன்னு தான் போட்டிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் ஒரு சிஓ ரேஞ்சுக்கு வரணும்னு சொல்லி தான் அவங்க ஆசைப்பட்றாங்க. ஸோ அந்த பொம்மையை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா, என்னுடைய பேர் பக்கத்தில் இருக்கிற பொம்மை டச் பண்ணோன்னே இந்த பேஜஸ் வரும். சி ஆல்னு இருக்குது பாருங்கள் ரைட் சைடில், அதை டச் பண்ணால் இந்த பேஜ் காட்டும். இதுதான் சீசன் 1ல் வந்த வருமான வாய்ப்பு. ஸோ காயின் தனி வருமான வாய்ப்பு, பேசிவ் இன்கம் தனி வருமான வாய்ப்பு, இந்த கார்டு தனி வருமான வாய்ப்பு. இந்த கார்டு வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்கன்னா என்எஃப்டியாக மாற்றி பயன்படுத்த போகிறாங்க. என்எஃப்டியோடைய ஃபுல் ஃபார்ம் நான் பஞ்சபிள் டோக்கன்ஸ். இது தனி வருமானம். ஓகேங்களா? காயினை விட பல மடங்கு கூடுதலாக விலை அதிகமாக போகக்கூடியது. பாருங்கள், 200 கார்டு கொடுத்துருக்காங்க. 50 கார்டு வந்து நான் ரிசீவ் பண்ணியிருக்கேன் சீசன் 1ல் 66 நாளில் வேலை செஞ்சதில். அடுத்து அப்கிரேடு கார்ட்ஸ் டு லெவலில் 15 லெவல் வந்து அப்கிரேட் பண்ண கார்டு வந்து 25 கார்டு. டோட்டலாக 50 கார்டில் 25 கார்டு வந்து அப்கிரேட் பண்ணியிருக்கேன். அப்கிரேடு கார்ட்ஸ் டு லெவல் அப் 25னு கொடுத்துருக்காங்க, 25 கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எதுவுமே இல்லை. கலெக்டட் காயின்ஸ் வந்து பாருங்கள், 200 மில்லியன் காயின்ஸ் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கேன். இன்வைட் ஃப்ரெண்ட்ஸ் வந்து 25 ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கேன். அன்லாக் ஸ்கின்ஸ் வந்து ஒரு ஸ்கின் வந்து கிடச்சிருக்கு. ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து எவ்வளோன்னா 2 மில்லியன் காயின்ஸ் வந்து ப்ராஃபிட் பர் ஹவர் வந்து கொண்டு வந்திருக்கேன். வாட்ச் ஹாம்ஸ்டர் யூடியூப் வீடியோஸ் வந்து 25 வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன். அடுத்து subscribe to Hamster TG Telegram channel 60 days வந்து இருக்குது. ஓகேங்களா? அடுத்து அன்லாக் வந்து ஸ்பெஷல் கார்ட்ஸ் வந்து லாக்கில் இருக்குது. இது வந்து சீசன் 1ல் வந்த வருமானம். இது எல்லாமே என்எஃப்டியாக மாறும்போது இது தனி வருமானமாக கிடைக்கும். இது இல்லாமல் பேசிவ் இன்கம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், இது தனி வருமானம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களுக்கு கூடி வந்தாலும் குறைந்து வந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இந்த பேசிவ் இன்கம் மிக மிக முக்கியமானது. ஸோ இப்போ போட்ட கால்குலேஷன் படி ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு 20 ரூபாய் வந்தால் கூட, எனக்கு 52 552 வந்திருக்கு, 20 ரூபா வந்தால் கூட மாதம் 11,000 ரூபா பேசிவ் இன்கம், ஒரு செயலற்ற உழைக்காமல் வரக்கூடிய ஒரு வருமானம். ஓகேங்களா? இதே ஒரு 100 ரூபா $1 நியரஸ்ட்டு வரும்போது ஓகே 55,200 ரூபா கிடைக்கும், மாதம் மாதம் கிடைக்கும் சார். அதுதான் பேசிவ் இன்கம். இது ஒரு எக்கோ சிஸ்டமாக மாற்றுறாங்க. எந்த ஒரு கம்பெனியுமே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது முழுமையாக தகவல் தெரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு காரியங்கள். ஒன்று, கம்பெனியுடைய அஃபிஷியல் சேனல்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இரண்டாவது, இந்த வருமான வாய்ப்பு கொடுத்த லீடரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணணும். டெய்லி ஃபோன் பண்ணணும் அல்லது வாட்ஸ்அப் மூலிமா இன்றைய தகவலை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு காரியங்களுமே சரியாக பின்பற்றி வந்தால் நீங்கள் ஜெயிக்கலாம். இந்த சீசன் 2ல் நியூ அப்டேட் என்ன சார் அப்படின்னா டைமண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே பாருங்கள், 44.92 டைமண்ட் இருக்குது. இதை வந்து எந்த அளவுக்கு நீங்கள் இன்கமாக எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து இந்த சீசன் 2ல் உங்களுக்கு வருமானமாக கிடைக்கும். இதை எடுப்பதற்கு என்ன சார் வழி அப்படின்னா, ஸோ இங்கே எக்ஸ்சேஞ்சு, ப்ளே கிரவுண்டு, ஏர்டாப்பு, ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு டைமண்ட் கிடைக்கும். ஓகே, அடுத்து இயர்னிங்னு இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு யூடியூப் வீடியோ டெய்லியும் கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 டைமண்ட், ஒரு யூடியூப்புக்கு வந்து 10 டைமண்ட் கொடுத்துருக்காங்க. 3 யூடியூப்புக்கு 30 டைமண்ட் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, டெலிகிராமு, எக்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு டைமண்ட் வந்து கிடைக்கும். ஓகே, இங்கே கிடைச்ச டைமண்ட் என்ன சார் பண்ணணும் அப்படின்னா கீழே பாருங்கள், உங்களுக்கு friends, AirDrop, play ground touch பண்ணுங்கள். டச் பண்ணியாச்சு. இந்த பேஜஸ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்கள் கேமில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்கன்னா ஏதாவது ஒரு கேமை டச் பண்ணிங்கன்னா ப்ளே ஸ்டோருக்கு போவோம். ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு கேமை டவுன்லோட் பண்ணி விளையாடி வருமானத்தை, அதாவது அந்த டைமண்டை வந்து வருமானமாக எடுக்கலாம். விளையாட விருப்பம் இல்லை, நேரமில்லை என்றாலும் கவலை இல்லை. அடுத்து பாருங்கள், மினி கேம்ஸ்னு இருக்குது. இந்த கீஸை வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒரு 2 மினிட்ஸில் எடுக்கலாம். ஒரு சில நாட்களில் ஆடாக இருக்கும், ஒரு சில டைம் ஈஸியாக இருக்கும். ஸோ எது எப்படி இருந்தாலும் டெய்லி இந்த கீயை வந்து எடுத்துட்டிங்கன்னா இதுக்கு தனியாக ரிவார்டும் கொடுக்குறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கீயை எடுப்பதற்கு முயற்சி எடுங்க. ஓகே, ஸோ பாருங்கள், எப்படி போனாலும் லாக்கு வரும். ஒரு சில நாளில் ஈஸியாக கொடுத்துருவாங்க, ஒரு சில நாளில் ரொம்ப ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எடுப்பதற்கு இந்த கீயை வந்து நேராக வெளியே எடுத்துகிட்டு வரணும். எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டைமண்ட் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். ஸோ ஓகேங்களா, நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப நான் ட்ரை பண்ணிக்கிறேன். ஸோ வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கேம் ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. இந்த கேமை ப்ளே பண்ணிங்கன்னா கலர் இப்போது எல்லாமே ஒரே கலராக பக்கத்து பக்கத்தில் சேர்க்குறது மூலிமா ஸோ பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகும். எல்லோ கலர் எல்லோ கலர் பக்கமாக சேர்த்துருங்க ஒவ்வொரு கலருமே. ஸோ ஒவ்வொரு கலர் பக்கத்தில் நீங்கள் சேர்க்கும்போது ஸோ ஒன்று அந்த கலர் மேட்ச் ஆகி உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். பாருங்கள், மேலே பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆகுது. ஸோ அந்தந்த கலர் பக்கத்தில் நீங்கள் சேர்க்கும்போது உங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் ஆட் ஆகுது. இப்படி தான் ஆட் ஆகும். உங்கள் ஃப்ரீ டைம் ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணி டைமண்ட் வந்து வருமானமாக கீழே எடுக்கலாம். கிளைம் டச் பண்ணிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் ஆட் ஆகிடும். சக்ஸஸ்ன்னு வந்துருச்சு. ஸோ இப்படி வந்து நீங்கள் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே தான் ப்ளே கிரவுண்டில் மைன் கார்ட்ஸ்னு இருக்குது பாருங்கள். மைன் கார்ட்ஸை வந்து டச் பண்ணுங்கள். இது மிக முக்கியமானது. உங்களுக்கு கீழே பாருங்கள், my cards, new cards, மிஸ்டுன்னு இருக்குது. ஓகே, நியூ கார்ட்ஸில் புதுசாக கார்டு வரும். டெய்லி நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். நியூ கார்டு ஓடும்போது டைமிங் ஓடும். அதை டச் பண்ணிங்கன்னா மை கார்டுக்குள்ளே வரும். மை கார்டுக்குள்ளே வரும்போது ஸோ அப்கிரேட் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா வெஸ்டிங் ஏ ஜூன்னு இருக்குது. அது வந்து 10 லெவலில் வந்து அப்கிரேட் ஆகிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ இதை டச் பண்ணி அப்கிரேட் பண்ணணும். உங்கள்கிட்ட டைமண்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை வச்சு தான் அப்கிரேட் பண்ண முடியும். ஸோ இங்கே 2 கார்டு பார்த்தீங்கன்னா you own this card, இந்த கார்டு வந்து அப்கிரேடு முடிஞ்சிச்சு. அந்த கார்டு எனக்கு சொந்தமாயிடுச்சு. ஸோ இதேமாரி அப்கிரேட் பண்ணி பண்ணி எத்தனை கார்டு உங்களுக்கு சொந்தமாக வைத்து கொள்ளுறீங்களோ, இது ஒரு NFT, நான் பஞ்சபிள் டோக்கன். ஸோ இதுக்கு தனி வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகையால் இந்த கார்டு மிஸ் பண்ணக்கூடாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிஸ்ஸில் ஒரு கார்டு போயிடுச்சு. ஸோ நான் கவனக்குறைவாக கண்டுக்காமல் விட்டதுனால ஒரு கார்டு வந்து மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. நியூ கார்டில் எதை பார்த்தாலும் உடனே டச் பண்ணிவிடுங்க. அது மை கார்டுக்குள்ளே வந்துடும். மை கார்டுக்குள்ளே வந்த உடனே அப்கிரேடு கொடுக்கணும். ஸோ எப்படி உங்களுக்கு எக்ஸ்சேஞ்சு டச் பண்ணிங்கன்னா ஸோ 44.26 டைமண்ட் இருக்குது. இதை வச்சு இங்கே மை கார்டில் உடனே அப்கிரேடு கொடுத்துடணும். அப்கிரேடு கொடுக்குறது மூலிமா எக்ஸ்சேஞ்சில் மேலே பாருங்கள், மூர்த்தி ஏசியூன்னு இருக்குது. ப்ராஃபிட் பர் ஹவர் 8.55 டைமண்ட் வந்து 1 ஹவருக்கு வந்துட்டுருக்கு. நீங்கள் அப்கிரேடு கொடுக்க கொடுக்க அப்படியே கூடிக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ 8.55ன்றது அடுத்து 9 டைமண்டாக மாறும், அடுத்து 10, 11, ஸோ அப்படியே 15, 20, 50, 100ன்னு நீங்கள் மாற்றும் போது எந்த அளவுக்கு ப்ராஃபிட் பர் ஹவர் எல்லா டேப் டு ஏர்னிங்லையும் ப்ராஃபிட் பர் ஹவர் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கூடுதலான வருமானம் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நியூ அப்டேட்டு. மறக்காமல் Web3 world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட் ஸோ சந்திப்போம். உங்களுக்கு டோன் கீப்பர் டெலிகிராம் வேலெட்டில் கொடுத்துங்க. உங்களுக்கு வேலெட்டில் வந்து இந்த காயின்ஸ் வந்து ரிசீவ் ஆகிருக்கும். அதிலிருந்து எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். நீங்கள் புதிய நபராக இருப்பீங்க அப்படின்னா ஸோ உங்களை யாருக்கு ஸோ உங்களை அறிமுகப்படுத்தின லீடர்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க எப்படி இதை வருமானமாக மாற்றுறதுன்னு சொல்லி. ஸோ மற்ற நம்முடைய YouTube channel Web3 world YouTube சேனலையும் தகவல் தெரிவிக்கப்படும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் KK.